அன்புள்ள யூடியூப் நேயர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை இப்போது தெரிவித்துக் கொள்கிறேன். 18 சித்தர்களே போற்றி. எனது குலதெய்வமான அங்காள பரமேஸ்வரி அம்மனையே துணை, பாவாடைராய அப்பனையே துணை, மருதமலை சித்தர் அவர்களுக்கு இந்த பதிவினை சமர்ப்பணம். இப்போ நான் போடக்கூடிய பதிவு முக்காலமும் அறிவதற்கு பிசாசு மந்திரம். இந்த பிசாசு மந்திரத்தை நீங்கள் சொல்லி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிசாசு சித்தியாகும். அந்த பிசாசு சித்தியம் உங்களை ஒன்றும் செய்யாது. நீங்கள் எந்த காரியத்தை நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை நிறைவேற்றுறதுக்கு அந்த பிசாசு உங்களுக்கு உறுதுணை புரியும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த பூஜை செய்வதற்கு உங்களுடைய மொட்டை மாடி போதும். இரவு 12 மணி அளவில் மொட்டை மாடியில் அல்லது இடுகாடு அல்லது மயானம் அல்லது வெளிப்பகுதியில், தரையான பகுதியில், வேற சிறு சத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தனிமையான பகுதியில் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி கொண்டு வந்தால் ஒரு 7 நாளில் உங்களுக்கு சித்தியாகும். ஒரு நாள் வீதம் 2000 தடவை சொல்லணும். ஒரு சிறு மந்திரம்தான். நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க, என்ன வேலை நடக்கணும், மாந்திரிகத்து மூலியமா என்ன நடக்கணும், மந்திரத்து மூலம் என்ன நடக்கணும், உங்களுக்கு அத்தனையும் இந்த பிசாசினி மந்திரம் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது இரவு நேரத்தில் 2 பத்தி கற்பூரம், பச்சை கற்பூரம் கொஞ்சம் இதை வாங்கி கற்பூரத்தை எரிய விட்டு இந்த மந்திரத்தை சொல்லி கொண்டிருந்தீங்களா உங்களுக்கு சித்தியாகும். சித்தியாகும் உடனே அந்த பிசாசினி உங்களிடம் வரும். வந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும். நீங்கள் நான் கூப்பிடும் போது வருகிறேன் என்று சத்தியம் வாங்கி கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அதன் எப்போ கூப்பிடுறீங்களோ அப்போதைக்கு அது உங்களிடம் வரும். அது பெரும்பாலும் இரவு நேரத்தில் தான் வரும். வந்தவுடன் உங்களுடைய வேலைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த கட்டளையை இட்டாலும் ஒரு வேலையை இட்டாலும் உங்களுடைய வேலையை கணக்கச்சிதமாக செய்தே முடிக்கும். அவ்வாறு செய்து முடித்தவுடன் நான் போயிட்டு வருகிறேன் என்றும் சொல்லும். அதற்கு உண்டான என்ன பொருள் கேட்கிறதோ அதை மட்டும் கொடுத்தால் போதும். அந்த பிசாசு உங்களுடைய வேலையை கணு கச்சிதமாக நிறைவேற்றியே தீரும். அதுக்கு உண்டான மந்திரம் சொல்கிறேன், இப்போது கேளுங்க. ஓம் ரீம் சிம் சினி பிசாசினி சுவாகா. மறுபடியும் சொல்கிற மந்திரத்தை கேளுங்க. ஓம் ரீம் சிம் சினி பிசாசினி சுவாகா. ஒரு நாளைக்கு 2000 ஒரு 7 நாளைக்கு சொல்லணும். நீங்கள் அமாவாசையில் சொல்லி 7 நாள் வரை நீங்கள் முயற்சி செய்து கொண்டால் உங்களுக்கு இந்த பிசாசினி சித்தியாகும். நீங்கள் உங்களுடைய காரியங்களை கோரிக்கைகளை நல்ல முறையில் நிறைவேற்றிக்கலாம். இது எல்லாம் வல்ல எங்கள் சித்தர் சொல்லி கொடுத்த வித்தைகளில் ஒரு வித்தை. இது நீங்கள் சித்தி கொண்டு செய்து கொண்டு மந்திர வித்தையாக இருந்தாலும் மாந்திரிக வித்தையாக இருந்தாலும் பில்லி சூனிய வைப்பு காத்து கருப்பு எதாக இருந்தாலும் உங்களுக்கு கை கொடுக்கும். நன்றி, வணக்கம். நீங்கள் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் செய்யுங்க, உங்களுடைய கமாண்டுகளை பதிவு செய்யுங்க. வணக்கம்.